பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்கு நன்றி. முது நாமம் மகிமைப்படட்டும். இந்த இறை வார்த்தையின் மூலமாக ஜனங்கள் உள்ளம் உயிர்ப்பிக்கப்படட்டும். நீர் கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம்.
ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம். இந்த சாந்த குணத்தில் கிடைக்கிற ஆசீர்வாதங்களை தியானித்து வருகிறோம். மறுபடியும் சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்று படி.
சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள்.
சாந்த குணமுடையவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால். அடுத்து இந்த மிகுந்த சமாதானம். யாரு கூட மிகுந்த சமாதானம்? உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. ஆண்டவரே இயேசு சொல்றார், என்னுடைய சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன். உலகம் கொடுக்கிற பிறகு உலகத்தில் கிடைக்கிற பொண்ணு, பொருள், பணம், பதவி, வீடு, சொத்து, சுகம், உலக சிற்றின்பங்கள், உலகத்தில் என்ன கிடைச்சாலும் அது நிரந்தர சமாதானம் கிடையாது. உண்மையா சமாதானம், என்னுடைய சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன். யார் அதை சுதந்திரிக்க? சாந்த குணம் உள்ளவங்க தான். சாந்த குணம் உள்ளவங்க தான் ஆண்டவராக இயேசு தருகிற சமாதானத்தை அனுபவிக்க முடியும். சில நேரத்தில் சில வேளையில் சமாதானம் பண்ணுற சூழ்நிலையில் போய் ஏதாச்சும் சண்டை இழுத்து விட்டு வந்துடுவோம். நமக்கு அந்த வேலையெல்லாம் நம்ம போய் பேசுறதுனால உண்டாகாது. நீங்கள் ஜெபிக்கிறதுனால கர்த்தர் கொண்டு வந்துடுவார் சமாதானத்தை. ஒரு குறிப்பிட்ட ஊழியக்காரர், ஒரு பெரிய லட்சக்கணக்கான சபை கூடுகிற மக்கள், கணவன் மனைவிகளே சமாதானம் கிடையாது, டிவோர்ஸ் கொடுக்க போகிறாங்க, பிரிவினைக்கு போக போகிறாங்க. அந்த சூழ்நிலைகளை வந்து ரெண்டு பேரும் அந்த டிவோர்ஸ் ஆன சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி நாம் விவாகரத்து பண்ண போகிறோம். அப்போ ஆவியான சொல்லிக்க அந்த போதகட்ட இவருக்கா ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு எல்லாரும் முழங்காடு படிக்கிட்டு கணவன் மனைவி கண்ணீரோடு ஜெபிச்சிருக்கிறார். ஆண்டவரே, தேவன் நினைச்சதை மனுஷன் பிரிக்காத இருக்கார் கணவன் வேதம் சொல்லுதே, இவங்க பிரிவினைக்காக வந்து நிற்கிறாங்களே, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லி பரிசுத்தாவை நோக்கி ஜெபம் பண்ணிட்டு கண்ணீரோடு ஜெபிக்கிறார். இந்த பகைமையை, வைராக்கியங்களை, கசப்புகளெல்லாம் உடைச்சி எறியப்பட்டுக்கிறது. கொஞ்சம் நேரம் பார்த்தா கணவன் மனைவி தாரதாரையும் அழுது கண்ணீர் வடிச்சிருக்கிறாங்க. அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு ரெண்டு பேர் கை பிடிச்சு கை கோர்த்து எழுந்து, என்ன நாங்கள் பிரியலை, நாங்கள் கர்த்தருக்காக சேர்ந்து வாழ போகிறோம் தீர்மானத்தோடு பாஸ்டர்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்களாம். இந்த செய்தியை கேட்குற தேவ பிள்ளை சமாதானம் இல்லாமல் வந்து சண்டை போட்டுக்கிட்டு வந்து பிரிவினைக்கு வந்த அந்த குடும்பம் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்த பொழுது அவங்களுக்குள்ள சாந்தம் வந்தது, சமாதானம் வந்தது. அவங்க போகும்போது மிகுந்த சமாதானத்தோடு போனார்களாம். எவ்வளவோ பெரிய ஆசீர்வாதம். இன்னும் உங்கள் குடும்பங்களில் பிரச்சனைகளுக்காக ஒருவரை ஒருவர் நீ பேசிக்கிட்டே இருக்கீங்களா? ஒருவர் ஒருவரை ஒரு குற்றம் சாட்டிக்கிட்டு உங்கள் நீதியை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? வழக்கு பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? அதை விட்டு ஒழிங்க, விட்டு விடுங்க.
அந்த வாக்குவாதம் பண்ண ஒரு காரியத்தையே திரும்ப திரும்ப பேசாதீங்க, சொன்னதையே சொல்லாதீங்க, கடந்த காலத்தையே பேசாதீங்க. இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை பேசுங்க. கடந்த காலத்தை மறந்துடுங்க, விட்டுருங்க. புதிய வார்த்தைகளை, நம்பிக்கைக்குரிய, சமாதானத்துக்குரிய, உறவுகளுக்குரிய வார்த்தையை பேசுங்க. சிநேகத்தை விரும்புகிற குற்றத்தை மூடுகிறான் இருக்கு. இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் ஆவியானவர் பேசுகிறாரு. மிகுந்த சமாதானம். பிள்ளைகள்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை சமாதானம் பெருசாக இருக்கும். பிள்ளைகள் எல்லாரும் ஆண்டவரால் போதிக்கப்படுவதற்கு பிள்ளைகளை அடித்து துன்புறுத்தி சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியேற்றி அதனால அவன் திருந்த போகிறதில்ல. பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. சண்டே ஸ்கூல் அனுப்புங்க, வாலிபர் கூட்டத்துக்கு அனுப்புங்க. ஆண்கள் ஐக்கியம் பெண்கள் ஐக்கியம் கூடி வாங்க. ஆண்டவர் பேசுவார், மிகுந்த சமாதானம் கிடைக்கும். அவருடைய வார்த்தை சமாதானம் உள்ளது. அவருடைய வார்த்தை சமாதானத்தில் நிரப்பப்பட்டது. இந்த வார்த்தை கேட்ட உடனே அப்படிங்கிறது, இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை உங்கள் பேரில் தருவதற்கு உங்களுக்கு கூட உங்கள் பேரில் நினைவாக இருக்கிற நினைவில் அறிவேன். அது தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏற்றவைகளே. கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தை நிரப்புகிறார். தொழிலில், வேலையில், குடும்பத்தை எந்த பிரச்சனையோட சமாதானத்தை இழந்து இந்த செய்தியை கேட்குறீங்க. அருமையான சகோதரா சகோதரி, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதுப்பா, சாந்தமாக இருந்துக்கோ, கொஞ்சம் நீடிய பொறுமையாக இருந்துக்கோ, இருந்து பழகிப்பார். வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில், பிள்ளைகள்கிட்ட ஒரு பெரிய சமாதானம் உன்னை நிரப்பும். அது மிகுந்த சமாதானம். சாந்த குணத்தில் இருக்குப்பாரு, மிகுந்த சமாதானம். ரெண்டு வார்த்தை பேசினா தாழ்த்தி போயிருங்க, அமைதியாக போங்க, அந்த இடத்துல போயிருங்க. உங்கள் சமாதானத்தை நீங்கள் காத்துக்கொள்ளலாம். பதில் பேசி நம்ம சமாதானத்தை இழக்கிறதை விட பதில் பேசாமலே போயிருங்க, அதுவே பெரிய சமாதானம். கர்த்தர் தாமே உங்களை சமாதானத்தை நிரப்புவாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.